விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்க போகின்றது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு புதிய முயற்சியாக உதாரண ஜாதகங்கள் சொல்லி, ஏன்னா ராசி பலன்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நற்பலன்கள் அல்லது நிறைய கெடுபலன்கள் சொல்லப்பட்டாலுமே அந்த கெடுபலன்கள் நடக்காம போறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. நல்ல பலன்கள் சுத்தமா நடக்காம போறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. It depends upon the சுய ஜாதகம். அதுவும் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல வந்து இன்ஸ்டால அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸ்புக்கில் அப்படின்னு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிட பலன்கள் சொல்லும் பொழுது ஓவர் ஹைப்பாக வந்து சொல்றாங்க. அதாவது இந்த ராசி இந்த வருஷம் கோடீஸ்வரன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு ராசிக்காரங்க கோடீஸ்வரர்கள் ஆனாங்க அப்படின்னா 12 வருஷத்துல எல்லா ராசிக்காரர்களும் கண்டிப்பாக கோடீஸ்வரர்கள் ஆகி விடுவார்கள். ஸோ ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இப்படி நடந்திருந்தா இந்நேரம் எல்லா நாட்டிலையுமே எல்லா ராசிக்காரர்களுமே, அதாவது உலகத்துல இருக்கிற அத்தனை பேரும் கோடீஸ்வரர்கள் மட்டும்தான் இருப்பாங்க. ஆனா பிராக்டிக்கல் அப்படி இல்லையே. ஸோ பிராக்டிக்கல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வேற. இப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹைப் பண்ணி தான் வீடியோக்கள் பதிவு செய்யப்படுகிறது. அதை பார்த்து ஏமாந்து பாதிக்கப்பட்ட நிலையில் வரக்கூடிய ஜாதகர்கள் அட்லீஸ்ட் இதை பத்தி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தெளிவா வந்து ராசி பலன்கள்ல சொல்லுங்க அப்படின்னு கேட்டுக்கொண்டதன் பெயரில் இந்த புது முயற்சி வந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. பார்ப்போம் இது எந்த அளவுக்கு மக்களுக்கு போய் சேருது அப்படிங்கிறது. என்ன அப்படின்னா, ராசி பலன்கள் சொல்றதுக்கு முன்னாடி, அதாவது இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்க போகின்றது விருச்சிக ராசிக்கு அப்படிங்கிறத சொல்ற போறதுக்கு முன்னாடி அப்படி சொல்லப்படக்கூடிய விஷயங்கள்ல நன்மைகள் யாருக்கு கிடைக்கும், நன்மைகள் யாருக்கு கிடைக்காது, தீமைகள் மட்டும்தான் யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிற கேட்டகரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து ஒரு குறிப்பிட்ட ஒரு 4 உதாரண ஜாதகங்களை பார்க்கலாம். 2 உதாரண ஜாதகம் நன்மைக்காக, 2 உதாரண ஜாதகம் தீமைக்காக அப்படிங்கிற அமைப்புல ஃபர்ஸ்ட் நல்ல விஷயத்தை பார்த்துடலாமே. உதாரணமா 1992 டிசம்பர்ல பிறந்திருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கும் 1999 மே மாதத்தில் பிறந்திருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கும் இந்த 2025ஆம் ஆண்டு இருக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு உண்மையிலேயே நிஜமாகவே அற்புதமான பலன்களை தரப்போகின்றது. அற்புதமான பலன்கள்னு சொன்ன உடனே உடனே மைண்டு வந்து கோடீஸ்வர யோகம், மகாராஜ யோகம், மகாதன யோகம், ராஜயோகம், விபரீத ராஜயோகம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா டாப் மோஸ்ட் அவ்வளோலாம் கற்பனை பண்ணாதீங்க. அது எல்லாமே உங்களோட சுயஜாதகத்தை பொறுத்தது தான். நன்மைகள் இருக்க போகிறதுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. தீமைகள் மிக மிக குறைவாக மட்டுமே இருக்க போகின்றது. இது ஏன்னா இது எல்லாமே இப்போ வந்து குரு பெயர்ச்சி இருக்குது, ராகுகதி பெயர்ச்சி இருக்குது, அடுத்த வருஷம் வரக்கூடிய சனி பெயர்ச்சியினுடைய முன்னோட்டமான ஒரு சனி பெயர்ச்சியும் இப்போ நடந்திருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் பேஸ் பண்ணி இந்த வருடம் இந்த மாதத்துல பிறந்திருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நன்மைகளாக இருக்குமா தீமைகளாக இருக்குமா அப்படிங்கிறத தான் பிரிச்சிருக்கேன். அதை நன்மைகள் உள்ள அமைப்பை வந்து ஃபர்ஸ்ட் சொல்லியாச்சு. அடுத்து தீமை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 1992 டிசம்பர், 1994 டிசம்பர் இந்த அமைப்புல பிறந்திருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்கள், சரிங்களா? இப்போ நன்மைக்காக சொல்லப்பட்ட அமைப்புல எப்படி நன்மைகள்லாம் அதிகமா இருக்கும்னு சொன்னோமோ அதே மாதிரி இப்ப சொன்ன இந்த 2 அமைப்புல பிறந்திருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தீமைகள் ரவுண்டு கட்டி எடுக்க போகிறது. ரொம்ப முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா குடும்ப உறவாகட்டும், பொருளாதாரமாகட்டும், உடலாகட்டும், தொழிலாகட்டும், வேலையாகட்டும் அப்படின்னு எல்லா விதத்திலையும் பாதிப்பு ஹெவியா இருக்க போகிறது. அதுலேயும் குறிப்பா சிம்ம லக்னம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீன லக்னம், அப்புறம் வந்து கும்ப லக்னம், இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பாதிப்பு ரொம்ப ஹெவியா இருக்க போகிறது. ஸோ இதுல வந்து நீங்கள் என்ன நட்சத்திரமாக வேணா இருக்கலாம். அதாவது விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், கேட்ட நட்சத்திரம், எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, இதுல எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த தசாபுதி நடந்தாலும் சரி, இந்த வருடம், அதாவது நான் இப்போ சொன்ன 92 டிசம்பர், 94 டிசம்பர் இதுல பிறந்திருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிக கடுமையான சூழல் அப்படிங்கிறது அடுத்த ஒரு வருடத்திற்கு ரவுண்டு கட்டி அடிக்க போகின்றது. சரிங்களா? ஸோ இப்போ நல்லா பார்த்துக்கோங்க, விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லாத்துக்குமே நற்பலங்கள் அல்லது விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லாத்துக்குமே கெடுப்பலங்கள் அப்படிங்கிற அமைப்பு சர்வ நிச்சயமா எப்போதும் கிடையவே கிடையாது. இது எல்லா ராசிக்குமே பொருந்தும். உங்களுடைய சுய ஜாதகம் தான் அந்த நன்மையை உங்கள்கிட்ட கையில கொண்டாந்து இந்தப்பா வச்சுக்கப்பா யூஸ் பண்ணுப்பான்னு கொடுக்க போகுதா, அல்லது சும்மா அப்படி கண்ணில் கட்டி பார்த்துட்டியா அவ்வளவுதான் உனக்கு அப்படின்னு சொல்லி கிளம்ப போகுதா, உனக்கு கண்ணில் கூட காட்ட முடியாது அப்படின்னு சொல்லி ஓரமா உங்களை உட்கார வைக்க போகுதா அப்படிங்கிற எல்லாத்தையுமே யார் பண்ண போறாங்கன்னா உங்க உங்க சுய ஜாதகம் மட்டும்தான். ராசிக்கு நிறைய நற்பலங்கள் சொன்னாங்க சார், எதுவுமே நடக்கல சார் அப்படிங்கிறதுனாலயோ, அல்லது ராசிக்கு ரொம்ப கெடுபலன் சொல்றாங்க சார், ரொம்ப பயந்துட்டேன், நல்ல வேளை எதுவும் நடக்கல அப்படிங்கிறதுக்கு பின்னாடி என்ன இருக்குதுன்னா சுய ஜாதகம் தான். ஏன்னா ராசி மட்டுமே டோட்டல் விஷயம் கிடையாது. சரிங்களா? சுய ஜாதகம் தான், அதுதான் முழுசு. ஸோ இப்போ வந்து எல்லாரும் சொல்ற மாதிரி பொதுவான பலன்கள் விருச்சிக ராசிக்குரிய பொறுத்தளவு பொதுவான பலன்கள். ஸோ வந்து விருச்சிக ராசிக்கு குரு பார்வை விலக போகின்றது. சரிங்களா? 11ஆம் இடத்துல கேது வரப்போகிறாரு. 4ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு வரப்போகிறாரு. 5ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சனி வந்து அமர்ந்தால் என்ன செய்யுமோ அந்த பலனை இப்பவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ட்ரெய்லர் மாதிரி சீசன்லாம் இப்பவே ஆரம்பிச்சிருச்சு. திருக்கணித முறைப்படி இப்பவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அப்ப அங்க வந்து பாத்தீங்கன்னா பஞ்சம சனி, சரிங்களா, லாப கேது, சரிங்களா, சுகஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு, அஷ்டமஸ்தானத்துல அதிர்ஷ்டஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு அப்படிங்கிற நிலையில வந்து பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது பலன்களை கொடுக்க போகின்றது. ஸோ இதன் அடிப்படையில குருவினுடைய ஒரு பார்வையினால என்ன ஒரு பிரச்சனை, குருவினுடைய பார்வை 2ஆம் இடத்துக்கு வந்து விழுவுது, திருமணத்தை கொண்டு வந்து கொடுத்துரும். ரொம்ப நாளா திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிற பல விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல திருமண வாழ்க்கைக்குள்ள போவீங்க. அல்லது எனக்கெல்லாம் திருமணம் நடக்குமான்னு தெரியல, நான்லாம் திருமண லைஃபே எதிர்பார்க்கல, எனக்கு திருமணமே வேண்டாம், நான் வாழ்க்கையே ஆல்ரெடி வெறுத்து போயிருக்கேன், நான்லாம் ஏன்டா வாழணுங்கிற கேட்டகரியில வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு எந்த நிலைப்பாட்டில் இருந்தாலும் குரு பகவானுடைய ஒரு பார்வை 2ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்துல இருந்து விழுவதனால சிறு மனக்குறையோடு அல்லது சிறு மனக்குழப்பத்தோடு அல்லது வந்து பாத்தீங்கன்னா எப்படி சொல்றது, இப்ப நான் அந்த திருமணத்தை இப்போ இப்படி ஒரு சூழல்ல நான் வந்து பாத்தீங்கன்னா பண்ணிக்கணும்னு நான் திங்க் பண்ணதே இல்லை அப்படின்னு சொல்லி ஏதேனும் ஒரு கஷ்டமான அல்லது டிஃபிகல்ட்டான அல்லது சமாளிப்பதற்கு வந்து பாத்தீங்கன்னா சிரமமான ஒரு சூழல், ஏதேனும் ஒரு விதத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனக்குழப்பம், நம்ம கரெக்டாக தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த திருமண வாழ்க்கையை தேர்ந்தெடுத்திருக்கோமா, அல்லது இந்த காலகட்டத்துல வந்து திருமணம் பண்ணது சரியா, அல்லது இந்த பையனை கல்யாணம் பண்றது சரியா, இந்த பொண்ணை கல்யாணம் பண்றது சரியா, அல்லது இந்த குடும்பத்தை வந்து பாத்தீங்கன்னா திருமண வாழ்க்கைக்குள்ள நம்ம இணைச்சிக்கிட்டது சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஏதேனும் ஒரு விதத்துல இது இல்லாம இன்னும் நிறைய மனக்குழப்பங்கள் இருக்கலாம். ஏன்னா வந்து 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய குரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனசஞ்சலத்தோடு, ஒரு மனக்குழப்பத்தோடு, ஒரு மன பயத்தோடு உள்ளுக்குள்ள வந்து ஸ்ட்ராங்கா ஒரு விதத்துல இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலுமே ஏதோ ஒரு விதத்துல வந்து பாத்தீங்கன்னா அதுவே இன்னுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு குழப்பமும் இருக்கும். ஸோ தெளிவா இருக்கிற மாதிரியும் குழப்பமும் வந்து பாத்தீங்கன்னா சேர்ந்தே இருக்கக்கூடிய ஒரு மனநிலையில திருமணத்தைன்னு இல்லை, சுபகாரியம் எல்லாமே வச்சுக்கோங்க. என்னென்ன சுபகாரியங்கள் இருக்குது? திருமணம், குழந்தை பிறப்பு, சரிங்களா, பேர பிள்ளைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி வைக்கிறது. ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா பேர பிள்ளைங்களை வந்து படிக்கிறதுக்காக வெளிநாடு இருக்கிறது, குழந்தைகளை வந்து பாத்தீங்கன்னா படிக்கிறதுக்காக செலவு பண்றது, அவங்களுக்கான உயர் படிப்பு, உங்களுக்கு உண்டான வீட்டுக்கு தேவையான விஷயங்களை நீங்க வந்து பாத்தீங்கன்னா வாங்கிக்கிறது, வீட்டுல உங்களை வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆயிருக்குது, வீட்டுல உள்ளவங்களுக்கு கல்யாணம் ஆகாம இருக்குதுன்னு வைங்க, அவங்களுக்கு உண்டான சுப செலவு. ஸோ ஏதேனும் ஒரு விதத்துல சுப செலவுகளை அதிகரித்து தரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிக மிக அற்புதமாக இருக்கின்றது. ரைட், ராசிக்கு இருக்குது, ஜாதகத்துக்கு அது ஒத்து வந்துச்சுன்னா கண்டிப்பாக இது நடந்தே தீரும், மிஸ்ஸே ஆகாது. ஜாதகத்துக்கு இந்த அமைப்பு கனெக்ட் ஆகலைன்னு வைங்க, அதுக்கான சூழல்கள் கூட உங்க கண்ணுக்கு தெரியாது. இன்கேஸ் ஜாதகத்துல வாய்ப்பு கொஞ்சம் இருக்குதுன்னா அதுக்கான முயற்சிகளை எடுத்தா மட்டும்தான் ஒர்க் அவுட் ஆகி வருமே தவிர அதுவே நடந்துரும், நேரம் வந்தா அதுவே நடந்துரும் உட்கார்ந்துட்டு இருந்தீங்கன்னா அந்த அமைப்பு ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ மூன்று நிலைப்பாடு இருக்குது. ஆமா, ஜாதகத்துல அமைப்பு இருந்தா நீங்க கேட்குறீங்களோ கேட்கலையோ கையில கொண்டாந்து கொடுத்துட்டு போயிடும். ஜாதகத்துல அமைப்பு இல்லை, நீங்க முட்டி முட்டி கேட்டாலும் கிடைக்காது. ஜாதகத்துல அமைப்பு முயற்சி பண்ணாதான் கிடைக்குங்கிற அமைப்புல இருந்துச்சுன்னா நீங்க முயற்சி பண்ணாம அது உங்களுக்கு கையில கொண்டு வந்து கொடுக்காது. இந்த அமைப்பு எல்லா ராசிக்கும் எல்லா ஜாதகத்துக்கும் பொருந்தும், எல்லா விஷயங்களுக்கும் பொருந்தும். அடுத்ததா 4ஆம் இடத்தை பாக்குறாரு, 8ஆம் இடத்தை பாக்குறாரு, அதாவது 8ஆம் இடத்துல இருக்காரு, 12ஆம் இடத்தை பாக்குறாரு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடு யோகத்தை கொண்டு வந்து கொடுக்கும், பொருளாதார சேர்க்கையை கொண்டு வந்து கொடுக்கும், சொத்து சேர்க்கையை கொண்டு வந்து கொடுக்கும், வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணும். சரிங்களா? மற்றவங்களால வந்து பாத்தீங்கன்னா ஐடென்டிஃபை பண்ண முடியாத வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கும். அதாவது உங்களுக்கு ஒரு பொருளாதார முன்னேற்றம் வந்திருக்கும், அதை வெளியே ஓப்பனா சொல்ல முடியாது, இந்த வகையில் எனக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு லைக் வந்து லாட்டரியில வர்றது, ஷேர் மார்க்கெட்ல வர்றது, அல்லது யாருன்னே தெரியாதவங்க வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு ஒரு பண உதவி பண்றது. அந்த பண உதவி பண்ணிட்டு நான் அந்த உங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன்னு சொல்லி யார்ட்டையும் சொல்லாதீங்க, நான் உங்களுக்கு பர்சனலாக வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு பணவரவு இந்த காலகட்டத்துல உண்டு. அந்த பணவரவு பணவரவா மட்டுமே கிடையாது, உங்களுக்கு தேவையான மனசாந்திக்கான விஷயமாகவும் இருக்கலாம். ஒரு பெரிய பிரச்சனையில இருக்கீங்க, அந்த பிரச்சனைக்கான தீர்வை உங்கள்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடும். ஆனா அந்த தீர்வு கொடுத்தவர் வந்து பாத்தீங்கன்னா நான் தான் தீர்வு கொடுத்தேன், என்னாலதான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி வெளியே சொல்லிக்காத அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா சைலண்டா பண்ணிட்டு போயிடுவார். ஏன்னா குரு பகவான் இருக்கிற இடம் அப்படி. அதாவது குரு பகவானால் மறைமுகமாக உங்களுக்கு நன்மைகள் கிடைக்குமே தவிர நேரடியா நன்மைகள் கிடைக்காது. சரிங்களா? சோ நேரடியா கிடைக்கிற மாதிரி இருக்குன்னா அது கொஞ்சம் போராடுற மாதிரி இருக்கும், அவ்வளவுதான் வித்தியாசம். அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவானும் கேது பகவானும் 4 மற்றும் 10ஆம் இடத்துல கனெக்ட் ஆகுறாங்க. 4ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு வர்றதுனால வீடு சம்பந்தப்பட்ட வகையில கொஞ்சம் மன வருத்தம் இருக்கும். அம்மாவுக்கு உடல்நல தொந்தரவுகள் வரலாம். அந்த உடல்நல தொந்தரவு காரணம் உங்களுடைய ராசி காரணம் கிடையாது. அம்மாவுக்கு உடல்நல தொந்தரவு வரப்போகின்றது, உடல்நல தொந்தரவு அதிகமாக போகின்றது அப்படிங்கிறத உங்களுடைய ராசிப்படி செக் செய்ய முடிகின்றது. புரியுதுங்களா? லைக் இப்போ ஒருத்தவங்களுக்கு சுகர் இருக்குது, போய் டெஸ்ட் பண்றாங்க. டெஸ்ட் பண்றதுனால ஒரு சுகர் வந்துச்சா? சுகர் இருக்கிறது டெஸ்ட் பண்றதுனால தெரிஞ்சிச்சா? இந்த லாஜிக்கை புரிஞ்சுக்குவாங்க. சுகர் இருக்கிறத டெஸ்ட் பண்றதுனால தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ உங்களுடைய ராசிப்படி வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு உடல்நலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கின்றது, வரப்போகின்றது, அதிகமாகின்றது அப்படிங்கிறத சுகர் டெஸ்ட் பற்றி எப்படி சுகர் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறோமோ அதுபடி தெரிஞ்சு கொள்ளத்தான் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகம் உங்களுடைய ராசி சப்போர்ட் பண்ணுமே தவிர, நீங்க டெஸ்ட் பண்ணதுனாலதான் எனக்கு சுகர் வந்துருச்சுன்னு சொல்லி யாராவது சொன்னாங்கன்னா உங்களுக்கே எப்படி தெரியும்? இருக்கிற தானப்பா வரும். நான் டெஸ்ட் பண்ணனா என்ன, உனக்கு இல்லைன்னா இல்லைன்னு வரப்போகுது, இருந்துச்சுன்னா இருந்துச்சுன்னு வரப்போகுது. அது மாதிரிதான் இந்த லாஜிக்கை தயவு செஞ்சு தெளிவாக புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன பார்த்தீங்கன்னா, ஏன் ஜாதகத்தினால அம்மாவுக்கு கஷ்டம், ஏன் ஜாதகத்தினால பிள்ளைக்கு கஷ்டம், ஏன் ஜாதகத்தினால அப்பாவுக்கு கஷ்டம்னு சொல்லிட்டு மன வருத்தம் அடைகிறாங்க. அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அவனாலதான் நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு இன்னொருத்தவங்க மேல பழிய தூக்கி போட்டுக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டுமே வந்து தவறு. உங்களுக்கு என்ன இருக்குதோ அது உங்களுக்கு காமிக்கும், இன்னொருத்தவங்களுக்கு என்ன இருக்குதோ அதை நீங்க போய் டச் பண்ணும்போது உங்களுடைய அமைப்பு ஜாதகம் இண்டிகேட் பண்ணும். லைக் சுகர் டெஸ்ட் எடுக்கிற மாதிரி ஒரு எக்ஸாம்பிளுக்கு அதை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த லாஜிக்கை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதுமானது. அப்பாவுக்கு பொறுத்தளவு பெரிய தொந்தரவுகள்லாம் எதுவும் இல்லை. பிள்ளைகள் வழியில கொஞ்சம் வந்து மன வருத்தம் அப்படிங்கிறது ஏற்படும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் 5ஆம் இடத்துல அமர்றாரு, 7ஆம் இடத்தை பாக்குறாரு, 11ஆம் இடத்தை பாக்குறாரு, 2ஆம் இடத்தை பாக்குறாரு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா முதல் லைஃப் கசந்து போனவங்களுக்கு இரண்டாம் திருமணத்தை கொண்டு வந்து கொடுக்கும். சார் முதல் திருமணமே நடக்கல, ஆனா லவ் ஃபெயிலியர், லவ்ல வந்து என்னுடைய வாழ்க்கையை தொலைச்சிட்டேன், இப்போ ஒரு நல்ல வாழ்க்கையை உங்களுக்கு தேடி வரும், அற்புதமான வாழ்க்கையை உங்களுக்கு தேடி வரும். முதல் வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா மிக கடுமையான வந்து பாத்தீங்கன்னா ஒரு நெருக்கடி, முதல் திருமண வாழ்க்கையில மிக கடுமையான கஷ்டங்களை அனுபவிச்சுட்டேன், அந்த வாழ்க்கையில இருந்து வெளியே வந்தாச்சு. இப்ப இன்னொரு வாழ்க்கையை நோக்கி போலாமான்னு இருக்கேன், ஆனா பயமா இருக்குது. ஏன்னா முதல் வாழ்க்கை இப்படி அமைஞ்சிருச்சு, ரெண்டாவது வாழ்க்கையும் அப்படி ஆயிருமோன்னு பயமா இருக்குதுன்னா அந்த பயத்தை விளக்கும்படியாக நல்ல ஒரு, அதாவது விளக்கும்னா சரி செய்யும்படியான ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை துணையை கொண்டு வந்து இப்போ உங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? ஸோ ஏன்னா உங்களுக்கு சனி பகவானுடைய தொடர்புனால இது ஏற்படுறதுனால, சனி அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா நீண்ட காலத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு பிளான் மாதிரி, சட்டுன்னு ஆரம்பிச்சு சட்டுன்னு முடிக்க முடியாது, ஸ்லோ ப்ராசஸ் தான். ஒவ்வொரு ஸ்டெப்பா இன்சியலா அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா எடுத்து தான் அந்த விஷயத்தை போய் வந்து பாத்தீங்கன்னா சரி பண்ற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமா 1900 இன்னொரு உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா 1997 ஜனவரி மாசத்துல பிறந்திருக்கீங்கன்னு வைங்க விருச்சிகராசி அன்பர்கள், கவலையே படாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையின் ஒரு விடிவு காலம் இந்த காலகட்டத்துல நிச்சயமா உண்டு.
உடனே எல்லா உடனே வந்து விருச்சிக ராசிக்காரங்க எல்லாத்துக்குமே இது பொருந்துமானா கிடையாது. நான் சொன்ன இந்த அமைப்புகள்ல அவங்களுடைய ஜாதகம் வந்து கனெக்ட் ஆகணும். இது மாதிரி வந்து அமைப்பு உங்களுடைய ஜாதகத்துல வேற எந்த வருஷம் வேற எந்த மாசம் பிறந்திருந்தாலுமே சரி, சரிங்களா? நான் மாதம் வருஷத்தை சொல்லி எக்ஸாம்பிள் சொல்றது அந்த கிரக நிலையை போட்டு நீங்க குழப்பிக்க கூடாது, உங்களுக்கு அதை பத்தி தெரியாதுங்கிறதுனாலதான். ஸோ இது மாதிரி குறிப்பிட்ட மாதம் குறிப்பிட்ட வருடத்துல இந்த ராசியில பிறந்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நன்மை தீமை அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ண முடியும். அந்த நன்மை எந்த அளவுக்கு கிடைக்கும், எப்படி கிடைக்கும், யார் மூலியமா கிடைக்கும், எவ்வளவு காலத்துக்கு கிடைக்கும் அப்படிங்கிற எல்லாமே இது வந்து தீர்மானிக்க போறது அப்படிங்கிறது சுய ஜாதகம் தான். சரிங்களா? ஸோ விருச்சிக ராசியை பொறுத்தளவு மிக முக்கியமாக இந்த தமிழ் புத்தாண்டுல வந்து மிக அற்புதமான ராசி பலன்கள் பெறக்கூடிய அமைப்புல அடுத்த கட்ட நிலையில இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா விருச்சிகம். வாழ்த்துக்கள்.